ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தினமும் மடத்து பணியாளர்களுக்கு படி அளந்தா சந்திரமௌலீஸ்வரர் நமக்கு படி அளக்க மாட்டாரா என்ன? ஸ்ரீமடத்தில் கார்வார் பதவி ஒன்று. மடத்துக்கு வரும் பலசரக்கு சாமான், காய்கறி இதெல்லாம் பாதுகாத்து வச்சு அன்றாட உபயோகத்துக்கு அவாவாளுக்கு தர வேண்டிய பொறுப்பு அவருக்கு. கார்வார் பணியில் இருந்தவருக்கு ஒரு குடும்ப காரியம் வந்துடுத்தோ சில வாரங்கள் விடுமுறை எடுத்துக்கிறார். அந்த வேலை சிறப்பாக நடக்கணுமே. அரசு பணியில் ஓய்வு பெற்று தற்காலிக கார்வாராக நியமிக்கப்பட்டார் ஒருத்தர். மடத்தில் கொஞ்சம் எளிய வேலைகளெல்லாம் செய்கிற தொழிலாளிகளுக்கு தினந்தோறும் அரிசியும் காசும் கொடுக்கறது வழக்கம். அது கார்வார் தான் கொடுப்பார். புதிதாக வந்த கார்வாருக்கு தினந்தோறும் அரிசி அளக்கிறது அனாவசியமாக இருந்தது. 7 நாளுக்கு உண்டான அரிசியை வாரம் ஒரு நாள் அப்படிங்கிற முறையில் கொடுத்தா அந்த கார்வாரோட வேலை குறையுமே. பெரியவர் கிட்ட பணிவோட விண்ணப்பிச்சுக்கிறார் ஒரு நாள். பெரியவா கொஞ்ச நேரம் சிந்தனையில் மூழ்கிட்டு பதில் சொல்கிறா. மடத்து தொழிலாளர்கள் ரொம்ப ஏழை, ஓலை குடிசை மாதிரி உள்ள இடங்கள்லையும் ஒன்று கொடுத்தனம் செய்கிறவா. குடிசைகளில் குழந்தைகள் மட்டும் இல்லை, நாய், பூனை, பெருச்சாளி, எலி இதெல்லாம் ஓடி விளையாடும். இன்னிக்கும் வைக்கிற அரிசியை ராத்திரியில் எலிகள் விட்டு வைக்காது. தொழிலாளர்களோட வறுமை 7 படி அரிசியை ஒட்டு மொத்தமாக கொடுத்தா உடனே கடையில் வேற வித்துடுவா, பணமாக்கிடுவா. நாளைக்கு சோறு அரிசி எங்கே கிடைக்கும்னு யோசிக்க மாட்டா. அரிசி இல்லைன்னா என்ன, சோறு இல்லை, சோறு இல்லாட்டா என்ன, பட்னி. தினமும் மடத்து பணியாளர்களுக்கு படி அளந்தா சந்திரமௌலீஸ்வரர் நமக்கும் படி அளப்பாரோல்லையோ. தினமும் அப்புறம் அந்த பிக்ஷாவந்தனக்காரால கூவி அழைக்க வேண்டி வந்துடும். இவ்வளவு வேலை தேவையா நமக்கு? புதுசாக வந்த கார்வாரோ கன்னத்தில் போட்டுக்கிறார் தப்பு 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 தப்புன்னு பெரியவா முன்னாடி. பெரியவாளுக்கு இப்படியெல்லாம் சிந்திக்க முடியறதே. அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்த ரூபினம் ஸ்ரீ சந்திரசேகர குரு பிரணமாமி முந்தான்மகம். ஸ்ரீ பெரியவாளுக்கு தெரியாதது என்ன இருக்கு? அவர் எப்பவுமே தொலைநோக்கு பார்வை தான். பூர்வ ஜென்மம் புண்ணியம் பண்ணியிருந்தாதான் இந்த பதிவெல்லாம் கேட்கவும் முடியும், நீங்கள் ரசிக்கவும் முடியும், ஷேரும் பண்ண முடியும். இந்த பதிவும் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ பெரியவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.